அடியார்கள் முன்பாக நம்ம எந்த விதத்திலையும் பெரியவங்க இல்ல. வாதவூரடிகளுக்கு என்ன இதுன்னா, இறைவனால் ஆட்கொண்டாலும் கூட அடியார் திருக்கூட்டம் கிடைத்தது ஒரு அதிசயமா சொல்றார். என்னிலே திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே. அஞ்செழுத்து சொல்றதுக்கு நமக்கு வந்து முதல்ல வந்து புண்ணியம் வேணுங்க. அந்த புண்ணியம் இல்லைன்னா அஞ்செழுத்து சொல்ல முடியாது. அஞ்செழுத்து சொல்றது எவ்வளவு நல்லது தெரியுங்களா? அஞ்செழுத்து சொன்னா, அதாவது ஓதிய எழுத்தாம் அஞ்சும் உருவினி வரத்தாம் அஞ்சும் அப்படின்னாரு. சோழ நாட்டுல பிணியே கிடையாது, எந்த குறை இல்லையா, மக்கள் நல்லா சுகமா வாழ்ந்தாங்களாம் சோழ நாட்டுல. சொல்ற வீதிகள் விளவினார்க்கும் விரும்பின விருந்தினார்க்கும் சாதிகள் நெறியில் தப்பா, தனையர் மனையில் தப்பா, நீதிய புள்ளும் ஆவும் நிலத்தில் புள்ளும் ஆவும், ஓதிய எழுத்தாம் அஞ்சும் உருவினி வரத்தாம் அஞ்சும். அதாவது எப்பொழுதும் வீதிகள் எல்லாம் விழாக்கோலமா இருக்குமா. அப்புறம் என்ன சொல்றாரு, ஒவ்வொரு வீடுகள்லயும் விருந்தினர்கள் வந்துட்டு போயிட்டு இருப்பாங்களாம். நிறைய விருந்தினர் நம்ம வீட்டுக்கு வராங்கன்னு என்ன அர்த்தம்? நாம நல்லா சுகமா இருக்கிறோம்னு அர்த்தம். இல்லைன்னா வருவாங்களே என்ன? அதனால வீதிகள் விளவினார்க்கும் விரும்பினர் விருந்தினார்க்கும் சாதிகள் நெறியில் தப்பா. அந்தந்த சாதிக்கு ஒரு நெறிமுறை இருக்கும், அதனால அந்தந்த ஜாதிக்காரன் அந்த நெறிமுறைப்படி இருப்பாங்களாம். அப்புறம் தனையரும் மனையில் தப்பா, பிள்ளை பேர் இல்லாத வீடுகளே கிடையாது. எல்லா வீட்லையும் குழந்தை இருக்கு. குழந்தை இல்லைன்னு எங்கேயும் போய் நீங்க வரம் இருக்க தேவையில்லை. குழந்தை இல்லாத வீடே இல்லைங்கிறார். அப்புறம் என்ன சொல்றாருன்னா, தலைவர் நெறியில் ஓதிய எழுத்தா மஞ்சும் குருவினி வரத்தா மஞ்சும்னார். அங்க அஞ்செழுத்து சொல்லிட்டே இருப்பாங்களாம். அதனால பிணிகளே அங்க கிடையாதான். அதான் வாதவூரடிகள் சொல்றாரு, அந்த அஞ்செழுத்து சொல்றதுக்கு எனக்கு விதி இல்லை அப்படிங்கிறாருங்க. ஆமா, அதை என்னிலே திருநாமம் அஞ்செழுத்தும் என் ஏழமை அதனாலே. அப்புறம் அதுக்கடுத்து சொன்னார் பாருங்க, நல்ல ஒரு ஞானிகளோட சேர்றதுன்னா அதுக்கு வந்து நல்வினை வேணும். நன்னிலேன் கலை நன்னிலேன் கலை ஞானிகள் நம்மோடு நல்வினை நயவாதேனர்.